தேனியில் காசிக்கு நிகரான பெரிய கோயில். தேனி மாவட்டத்தில் பெரிய கோவில் என அழைக்கப்படும் வரலாற்று மிக்க புகழ்பெற்ற பெரியகுளம் பாலசுப்பிரமணியர் கோவில் ஒன்று உள்ளது. தேனி மாவட்டத்தில் பெரிய கோவில் என பெயர் பெற்றது பாலசுப்பிரமணியர் திருக்கோயில். இங்கு மூலவர் லிங்க சொரூபமாக ராஜேந்திர சோழீஸ்வரர் இருந்தாலும் முருகன் தான் மிகவும் பிரசித்தி. இங்குள்ள முருகன் ஆறு முகங்களுடன் வள்ளி தெய்வானையுடன் மயில் வாகனத்தில் காட்சி தருகிறார். எனவே இக்கோயிலை பாலசுப்பிரமணியர் கோயில் என்றுதான் இப்பகுதி மக்கள் அழைக்கின்றனர். கோவிலில் சித்திரை திருவிழா, வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், தைப்பூசம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை விழாக்கள் போன்ற முக்கிய விழாவான சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம், பங்குனி பிரம்மோற்சவம் விழாவில் தேரோட்டம், பிரதோஷ வழிபாடு போன்ற நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெரியகுளம் உள்ளிட்ட பகுதியை கொண்ட நாட்டை ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்து வந்த காலத்தில் ஒரு நாள் வராக நதிக்கரையில் உள்ள அகமலைக்கு வேட்டைக்கு சென்றான். அப்போது அங்கு ஒரு பன்றி தனது குட்டிகளுக்கு பால் புகட்டி கொண்டிருந்தது. மன்னன் அம்பினால் தாய் பன்றியை வீழ்த்தினான். தாயின் நிலை கண்டு கதறிய குட்டிகள் முன்பு தோன்றிய முருகக் கடவுள் அவற்றுக்கு பால் புகட்டி பசியை போக்கி அருளினார். தாயை கொன்று குட்டிகளை பசியால் துடிக்க வைத்த பாவத்தை போக்கவும் பன்றிகளுக்கும் அருளிய முருகனின் பெருமையை உணர்த்தவும் ராஜேந்திர சோழன் அவருக்காக இக்கோயிலை கட்டினார் என்று வரலாறு கூறுகிறது. பாலசுப்பிரமணியர் கோயில் என்றவுடன் இது முருகன் கோவில் என்ற அர்த்தமில்லை. இது ஒரு சிவன் கோயில். ராஜேந்திர சோழன் கட்டிய கோவில் என்பதால் ராஜேந்திர சோழீஸ்வரர் என இங்குள்ள சிவபெருமான் புகழ் பெறுகிறார். தாயார் அறம் வளர்த்த நாயகி என்று புகழ் பெறுகிறார். ஒரே கோயிலில் தனித்தனியாக ஒவ்வொரு கொடி மரங்களுடன் சிவன், அம்பாள், முருகன், வள்ளி தெய்வானையுடனும் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலிக்கின்றனர். சுற்றுப்பிரகாரத்தில் நடராஜர் தம்பதி சமோதராக சூரியன், சந்திரன், அதிகார நந்தி, கன்னிமூல கணபதி, லட்சுமி சரஸ்வதி, பாலதண்டாயுதபாணி, ஏகாம்பரேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, சப்தமாதாக்கள், ஜூரசேகர், பைரவர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஆகியோர் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலிக்கின்றனர். சோழ மன்னர் கால கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள இக்கோவில் அகோர வீரபுத்திரர், ருத்ரதாண்டவர், துர்க்கை, மன்மதன், நவகிரகங்கள் ஆகியோரும் அமைந்துள்ளனர். இங்குள்ள மயில் மண்டபத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னெண்டு ராசிகளும் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த மயில் மண்டபத்தில் உள்ள மயில் அபூர்வ ஒற்றைக்கல் மயில். இதன் மற்றொரு சிறப்பு இங்குள்ள மிருத்யுஞ்சயர் சந்நிதி.
இவர் மரணத்தை வென்றவர் என்பதால் அதிக அளவில் அறுபது எண்பது திருமணங்கள் இங்கு நடைபெறுகிறது. ராஜேந்திர சோழ மன்னன் கட்டியதால் இக்கோயில் அப்பகுதியில் பேச்சு வழக்கில் பெரிய கோயில் என்ற சிறப்பு பெயருடன் விளங்குகிறது. இங்குள்ள முருக பெருமானான பாலசுப்பிரமணியரை தரிசனம் செய்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். இக்கோயில் இங்கு புகழ்பெற்ற வராக நதி புகழ்பெற்ற வராக நதிக்கரையில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வராக நதியின் இரு கரையிலும் நேரெதிராக ஆண் மற்றும் பெண் மருத மரங்கள் அமைந்திருக்கின்றன. அதுவும் மருத மரங்களின் வேர்களுக்கிடையில் வராக நதி ஓடுகிறது. இந்த வராக நதிக்கரையில் நீராடினால் காசியில் குளித்த புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்நதியை பிரம்ம தீர்த்தம் என்றும் கூறுவர். இந்நதியில் நீராடினால் தீராத வியாதிகள் தீரவும், திருமண தோஷம், பிள்ளை இல்லா குறை போன்ற பிரச்சனை தீர்க்கும் புண்ணியஸ்தலமாக இத்த இத்திருத்தலம் விளங்குவதால் தங்களின் நேர்த்திக்கடன் வழிபாடுகளை இந்த கோவிலில் செய்கின்றனர் பக்தர்கள். மேலும் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் போன்ற வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த கோவில்களின் முக்கிய ஒன்றாக கருதப்படும் கோசாலைகள், பசுமாடுகள் வளர்க்கப்படும் இடம் இங்கு அமைந்துள்ளது. பக்தர்கள் தங்களின் முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்திய பின்பு பின்பு கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு கீரை பழங்கள் கொடுத்து வணங்கி செல்வது இக்கோவிலின் சிறப்பாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் திருவிழாக்கள், பிரதோஷங்கள், திருமணங்கள் என்று அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பெரியகுளம் என்ற ஊரின் சிறப்பு பெரிய கோவில் என்பதாகும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.